Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய Vettaiyan படம் ஜப்பானில் மரண மாஸ் நம்பர் ஒன் இடத்தை பிடித்து சாதனை. அது மட்டும் இல்லைங்க, ஐநூறு கோடி ரெடி, இன்னொரு பார்சல் ரெடி அப்படின்ற போல. அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படமும் நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்கு நெதர்லாந்துல அப்படின்ற தகவல் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணுங்க. நன்றி. இதோ பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Vettaiyan படம் இப்போ அங்க இருக்கிற சைனீஸ் ஜப்பானீஸ் படத்தையே மிஞ்சி நம்பர் ஒன் இடத்துல இருக்கு வசூல்ல. இதோ பாருங்க, அவங்களே இங்க அறிவிச்சிருக்காங்க, அதை நினைச்சிருக்கேன் பாருங்க. இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். நான் சொல்லுவேன், தலைவர் எப்போதுமே அங்கேயே போய் அவங்க இடத்துலயே அவங்களையே முறியடிக்கிறது தான் அவருடைய ஸ்டைல் அப்படின்னு. இது தலைவர் எங்கேயும் சரி எப்போதும் சரி நிரூபிச்சு கொண்டே இருக்கிறார். இப்போ ஜப்பான்லயே போயிட்டு ஜப்பான் மூவிய சைனீஸ் மூவிய கீழே தள்ளிட்டு வசூல்ல நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்கு Vettaiyan. Vettaiyan ஆல்ரெடி அதிரடியா அறிவிச்சிருந்தாங்க நானூத்தி இருபது கோடி. இது டிஸ்ட்ரிபியூஷன் சைட்ல இருந்து எல்லாம் அறிவிச்சாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா இன்னும் அதிகமா வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு, சாதனை படைச்சிட்டு இருக்கு. கண்டிப்பா நான் சொல்றேன், ஐநூறு கோடி பார்சல் ரெடியா வைங்கப்பா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Vettaiyan அப்படின்ற தகவல் தான் பாருங்க. எல்லா ஃபுல் டீட்டெயிலும் இதுல இணைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படமும் இன்னொரு தகவல் வந்திருக்கு, நெதர்லாந்துல முதல் இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. எங்க எங்கெல்லாம் நூறு நாடுக்கு மேல வெளியிட்டாங்களோ எல்லா இடத்துலயும் ஆல் டைம் ரெக்கார்ட் படைச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ பாருங்க, இப்போ நார்வேல நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்ற தகவல் கொடுத்துருக்காங்க நம்ம தலைவரின் சொந்தங்கள். தான் பாருங்க, போட்டா வெடிய அப்படின்னு சொல்லலாம். கூலி படம் பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு டிக்கெட்ஸ் அங்க வந்து ஷோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து பெரிய விஷயங்க. அது வந்து டே ஒன்ல அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் குட் பேட் அக்லி தான் அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது டிக்கெட் அங்க ஷோல்ட் அவுட் ஆயிருக்கு. மூன்றாவது இடத்துலயும் அஜித் அவர்கள் தான் விடாமுயற்சி அறுநூத்தி நாற்பத்தி மூணு டிக்கெட்டு ஷோல்ட் அவுட் ஆயிருக்கு. நான்காவது இடத்துல டிராகன் முன்னூத்தி அறுபத்தி எட்டு டிக்கெட்டு. ஐந்தாவது இடத்துல மெதராசி இருநூத்தி தொண்ணூறு டிக்கெட்டு, ரெட்ரோ இருநூத்தி எண்பது டிக்கெட்டு, குபேரா நூத்தி ஒரு டிக்கெட்டு. ஓகேங்களா? தலைவர் எங்க இருக்காரு பாருங்க. இதுதாங்க தலைவர் ஸ்டைல். எங்கேயும் சரி தலைவர் தான் நம்பர் ஒன் அப்படின்றது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இப்ப சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Vettaiyan படம் ஜப்பான்ல சக்க போடு போட்டுட்டு இருக்குங்க. இது என்னென்ன அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சாலே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா அங்க இருக்கிற ஜப்பானீஸ் சைனீஸ் மூவிலாம் கீழே தள்ளி வசூல்ல நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா இது பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா இது ஏதோ ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்த போது, இது லைக்காவுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்க போகுது அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. கண்டிப்பா இது ஐநூறு கோடி கிளப்ல சேரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது கோடி கிட்ட வசூல் பண்ணதாக தகவல் வந்திருக்கு. நானூத்தி இருபது அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. எது எப்படியோ இன்னும் கொஞ்சம் தான் இந்த மைல்களை கடந்துடுச்சுன்னா தலைவர் அதுக்கப்புறம் சைனாவில ரிலீஸ் ஆச்சுன்னா அங்கேயும் வந்து சக்கப்போடு போடும். ஏன்னா அங்கேயும் வந்து ஜப்பானீஸ் சைனீஸ் தான் இருக்காங்க. கண்டிப்பா இது பெரிய அளவுல பேசப்படும். இந்த Vettaiyan எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாரும் பாத்தீங்கன்னா அங்க கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க தலைவரின் சொந்தங்கள். அந்த தகவலுக்கு கீழே போய் பாத்தீங்கன்னா போதும், எல்லாரும் என்னென்ன கமெண்ட் பண்ணிருக்காங்க தெரியுங்களா? இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இங்க இருக்கிறவங்க எப்படியெல்லாம் கதறாங்க, என்னென்னலாம் நெகட்டிவ் எல்லாம் பரப்புறாங்க, ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல. தலைவர் எப்போதும் கிங்கு அப்படின்னு நிரூபிச்சு கொண்டே இருக்கிறாரு. தலைவர் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லாதாகவே நடக்கும். ஏன்னா கொஞ்ச நேரம் தான் அவங்க சொன்ன அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் புஷ்ன்னு போயிடும். இதுதான் உண்மை. ஆனா உண்மை என்னைக்கும் வெல்லும் அப்படின்றது தலைவர் வாழ்க்கையில நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஓகே நண்பர்களே, நீங்க Vettaiyan படம் பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு? உங்களுடைய கருத்துக்களை மனசார சொல்லுங்க. ஏன்னா தலைவருடைய அற்புதமான நடிப்பும் எல்லா ஆக்ஷனும் சரி எல்லாம் கலந்த ஒரு கலவையா இருந்துச்சு. அதுவும் இல்லாம ஸ்டோரி ஓரியன்ட் மூவி. அது மட்டும் இல்ல, இப்ப Coolie படமும் சாதனை படைச்சிருக்கு நெதர்லாந்துல. ஓகே நண்பர்களே, என்னென்ன சாதனைகளை இன்னும் படைத்து கொண்டிருக்கிறது, இன்னமும் ஓடிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்தவண்ணமும் இருக்கு. ஆல் ஓவர் the world அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் உங்களுக்கு தெரியும், நூத்தி முப்பத்தஞ்சு திரையரங்குகளை இருபத்தஞ்சு நாடுக்கு மேல ஓடி சாதனை படைச்சிருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, superstar rajinikanth என்னைக்குமே கிங்கு அப்படின்றத நிரூபிச்சிட்டு இருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.